பத்ம புராணத்திலிருந்து பகவத்கீதை கதைகள். பகவத்கீதை அத்தியாயம் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு கதைகள் உண்டு. முதல் அத்தியாயத்திற்கான கதைகளை பார்க்கலாம். ஈசனிடம் பார்வதி சொல்றாங்க, அன்பரே, நீங்கள் அனைத்து ஆன்மீக உண்மைகளையும் அறிந்தவர். உங்களால் ஸ்ரீ கிருஷ்ணரின் மகிமைகளை தெரிந்து கொண்டேன். ஸ்ரீமத் பகவத்கீதையின் கதைகள் அதன் சிறப்புகளை பற்றி அறிய ஆவலாக இருக்கிறேன் என்றார். சிவன் கூறுகிறார், யாருடைய உடல் கார்மேக வண்ணத்தில் உள்ளதோ, யாருடைய வாகனம் பறவைகளின் தலைவனோ, யார் 10 தலைகளை கொண்ட ஆனந்த சேஷன் மீது துயில் கொண்டுள்ளாரோ, யாருடைய வர்ணனை எல்லைக்கு அப்பாற்பட்டதோ அந்த பகவான் விஷ்ணுவை நான் வழிபடுகிறேன் என்றார். சிவன் பகவத்கீதை சிறப்புகளை பார்வதிக்கு சொல்றார், மகாவிஷ்ணு மகாலட்சுமிக்கு சொல்றாங்க. ஆனா இரண்டு பேருமே இறுதி அத்தியாயத்தை கேட்கும்போது தூங்கிடுறாங்க. என் பிரியமான பார்வதி, ஒருமுறை முரண் என்ற அசுரனை மகாவிஷ்ணு வதம் செய்த பிறகு ஆனந்த சேஷன் மீது ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்போது மகாவிஷ்ணுவிடம் மகாலட்சுமி கேட்குறாங்க, பகவானே, இந்த அண்ட சராசரங்களை காக்கவும் கட்டுப்படுத்தவும் வல்லவர் நீங்கள். ஆனால் எந்த ஒரு மகிழ்ச்சியும் இல்லாமல் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறீரே, என்ன காரணம் என்று கேட்கிறார். நான் உறங்கவில்லை, என்னுடைய சக்திகள் எப்படி வேலை செய்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த அற்புத சக்தியால் தான் அனைத்தையும் கட்டுப்படுத்தியும் அதே சமயம் தனித்தும் இருக்கிறேன். என்னுடைய இந்த தெய்வீகமான செயல்களை தியானித்துக் கொண்டே பக்தர்களும் துறவிகளும் பிறப்பு இறப்பு சுழற்சியிலின்றி விடுபட்டு நிரந்தரமான ஆன்மீக தளத்திற்கு உயர்த்தப்படுகிறார்கள் என்றார் மகாவிஷ்ணு. நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது எப்படி உங்களுடைய சக்தி வெளிப்படுகிறது, அதை பற்றி சொல்லுங்கள் என்றார் தேவி. மகாலட்சுமி, எனது சக்தியின் விரிவாக்கங்கள், அதன் செயல்பாடுகள், ஒருவன் பிறப்பு இறப்பு பிடியிலிருந்து விடுபட்டு எவ்வாறு பரந்தாமத்தை வந்தடைதல், இவை அனைத்தும் எனக்கு சேவை செய்யும் மனப்பான்மை கொண்ட அறிவில் சிறந்த ஒருவனாலேயே புரிந்து கொள்ள முடியும். இதை பற்றி நான் பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறேன் என்றார் மகாவிஷ்ணு. உங்களுடைய இந்த எல்லையில்லா சக்திகளின் செயல்பாடுகளை பற்றி நீங்களே அதிசயிக்கும் போது பகவத்கீதை சக்திகளின் செயல்பாடுகள் இவற்றையெல்லாம் தாண்டி ஒருவன் எப்படி தங்களின் பரந்தாமத்திற்குள் வந்தடைய முடியும், அதை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்கிறார் மகாலட்சுமி. இதற்கு மகாவிஷ்ணு என்ன சொல்றார்னா, தேவி, நானே பகவத்கீதையாக அவதரித்துள்ளேன். பகவத்கீதையில் வரும் முதல் 5 அத்தியாயங்கள் எனது 5 தலையாகும். அடுத்து வரும் 10 அத்தியாயங்கள் எனது கரங்களாகும். 16ஆம் அத்தியாயம் எனது வயிறாகும். இறுதியாக வரும் 2 அத்தியாயங்கள் எனது தாமரை பாதங்களாகும். பகவத்கீதையை இவ்வாறு ஆன்மீக விக்கிரக வடிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பகவத்கீதை அனைத்து பாவங்களையும் அழிக்க வல்லது. எவன் ஒருவன் பகவத்கீதையிலிருந்து தினம் ஒரு அத்தியாயமோ அல்லது ஒரு ஸ்லோகமோ, இல்லையெனில் பாதி ஸ்லோகமோ, அதுவும் இல்லையெனில் ஒரு வரியேனும் படித்தாலும் சுசர்மா அடைந்த நன்மைகளை அடைவான் என்று கூறுகிறார்.
யார் அந்த சுஷர்மா? அவன் எந்த வகுப்பை சேர்ந்தவன்? அவனடைந்த நற்கதி என்ன? அதை பற்றி சொல்லுங்கள் என்றாள் மகாலட்சுமி. அவன் பல பாவங்களை செய்தவன். பிராமண வகுப்பை சேர்ந்தவனாக இருந்தாலும் வேத சாஸ்திரங்களை பற்றி அவன் குடும்பத்தார்களும் அறிந்திருக்கவில்லை. அவனுக்கு ஞானமும் இல்லை. அதனால் மற்றவர்களை துன்புறுத்தினான். மது மாமிசத்தை உண்டு மகிழ்ச்சியாக இருந்தான். எனது புனித நாமங்களை உச்சரிப்பதிலோ விருந்தினர்களை உபசரிப்பதிலோ தான தர்மங்கள் செய்வதிலோ எதிலும் அவன் ஆர்வம் காட்டியதில்லை. ஒரு நற்காரியமும் செய்ததில்லை. அவன் வாழ்வாதாரத்திற்காக சில இலைகளை சேகரித்து சந்தையில் விற்று பணம் சம்பாதித்து வந்தான். ஒரு நாள் ஒரு முனிவரின் தோட்டத்திற்கு சென்று இலைகளை சேகரிக்கும் போது பாம்பு தீண்டி இறந்து போனான். அதன் பிறகு அவனுடைய ஆன்மா பல நரகங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு பல நீண்ட காலம் துன்பப்பட்டு மறு ஜென்மத்தில் காளையாக பிறந்தான். ஒரு முடவன் அந்த காளையை தனக்கு சொந்தமாக்கி நிறைய வேலைகள் வாங்கினான். கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் சுமைகளை தாங்கின அந்த காளை. காளை முதுகில் நிறைய சுமைகளை சுமத்தி அதை வேகமாக போக சொல்லி விரட்டியதால் காளை மயங்கி கீழே விழுந்தது. காளை சுய நினைவை இழந்த நேரத்தில் காளையை பாவமாக பார்த்தபடி சிலர் அங்கு கூடினர். கூட்டத்தில் ஒரு புண்ணியஸ்தன் தான் செய்த புண்ணியத்திலிருந்து சிலதை தானமாக வழங்கினான். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு சிலரும் வழங்கினர். அதில் ஒரு விலைமாதுவும் இருந்தாள். அவளுக்கு தான் என்ன புண்ணியம் செய்திருக்கிறோம் என்று கூட ஞாபகம் இல்லை. இருந்தாலும் நடந்ததை பார்த்து கொண்டிருந்தவள் புண்ணியத்தை மற்றவர்கள் தானம் கொடுக்கும்போது, இதுவரை நான் ஏதேனும் புண்ணியம் செய்திருந்தால் அந்த புண்ணியம் இந்த காளையை வந்து சேரட்டும் என்று தானம் கொடுத்துவிட்டு சென்றாள். பின் அந்த காளையின் ஆன்மா யமதர்மராஜாவிடம் கொண்டு செல்லப்பட்டது. காளையின் ஆன்மாவிடம் யமதர்மன், இதுவரை நீ முற்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்துமே ஒரு விலைமாது உனக்கு தானமாக கொடுத்த புண்ணியத்தின் பலனால் தீர்ந்தது என்றார். பின் மறுபடி அந்த காளை ஒரு உயர்ந்த பிராமணனாக பிறந்தது. அவனுக்கு முற்பிறவியின் ஞாபகமும் இருந்தது. அதனால் அவன் தனக்கு புண்ணியத்தை தானமாக கொடுத்த விலைமாதுவை தேடிச் சென்றான். ஒரு வழியாக விலைமாதுவை கண்டுபிடித்து தன்னை பற்றி அறிமுகப்படுத்தி நடந்தவற்றை கூறுகிறார். என்னை நரகத்தின் பிடியில் இருந்து காப்பாற்றும் அளவிற்கு நீங்கள் செய்த புண்ணிய காரியம் என்ன என்று கேட்கிறார். அப்படி என்ன செய்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஐயா, இந்த கூண்டில் இருக்கும் கிளி ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கும். அதை நான் தினம் கேட்டுக்கொண்டே இருப்பேன். அதை கேட்டதிலிருந்து என் மனம் தூய்மையடைந்தது. கிளியிடம் கேட்டதின் பலனைத்தான் உங்களுக்கு அளித்தேன் என்றாள். இருவரும் கிளியிடம் சென்று அப்படி நீ என்ன சொன்னாய் என்று கேட்கிறார்கள். கிளி தன்னுடைய முற்பிறவியை நினைவு கூர்ந்து, நான் உயர்ந்த குலத்தில் பிறந்தவனாக இருந்தேன். எனது பொறாமையாலும் ஆணவத்தாலும் மற்றவர்களை துன்புறுத்தி வந்தேன். எனது இறப்பிற்கு பிறகு நரக துன்பத்தை அனுபவித்து இந்த கிளியின் வடிவம் எடுத்தேன். எனது பாவத்தின் பலனாக எனது தாய் தந்தையான கிளிகள் இறந்து விட்டார்கள். சில ரிஷிகள் என்னை பார்த்து ஆசிரமத்திற்கு எடுத்து வந்தார்கள். ரிஷிகளின் குழந்தைகள் பகவத்கீதையின் முதல் அத்தியாயத்தை படிக்கும்போது நானும் கேட்பேன். பின் அதை சொல்ல ஆரம்பித்தேன்.
அதன் பிறகு ஒரு திருடன் என்னை திருடி இந்த பெண்ணிடம் விற்றுவிட்டான் என்று கூறியது. இந்த கதையை கூறியதும் மகாவிஷ்ணு மகாலட்சுமியிடம், கிளி பகவத்கீதையின் முதல் அத்தியாயத்தை சொன்னதால் தூய்மையடைந்தது. கிளி சொல்ல விலைமாது கேட்டு அவளும் தூய்மையடைந்தாள். விலைமாது கொடுத்த புண்ணியத்தால் காளை சுஷர்மாவாக தூய்மையடைந்தான் என்றார். பிறகு கிளி, விலைமாது, சுசர்மா மூவரும் அவரவர் இடத்திற்கு சென்றார்கள். பகவத்கீதையின் முதல் அத்தியாயத்தை தினம் படிக்க ஆரம்பித்தார்கள். மூவரும் மனித வாழ்வின் இறுதி இலக்கான வைகுண்டத்தில் பகவானின் கமலபாதத்தை அடைந்தனர். எவரொருவர் ஸ்ரீமத் பகவத்கீதையின் முதல் அத்தியாயத்தை படிக்கிறார்களோ அல்லது கேட்கிறார்களோ அவர்கள் பௌதிக வாழ்வின் துன்பத்தை வெகு விரைவாக கடந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்களின் சேவையை அடைய முடியும். இரண்டாவது அத்தியாயத்திற்கான கதைகள் அடுத்த பகுதியில்.